வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனை ஸ்தோத்தரிப்போமாக. இரவு முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய நாளை காணும்படியாக நவம்பர் 13ஆம் தேதிக்குள்ளாக நம்ம வழிநடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த காலை நேரத்திலும் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் உங்களுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் செய்யாதபடி உமக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அதன்படி எங்கள் தேவைகளை சந்தித்து நாங்கள் சோர்ந்து போகாதபடி உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. இந்த நாளிலும் நாங்க யாரையும் குறை சொல்லாம யாரையும் குற்றப்படுத்தாமல் வாழ எங்களுக்கு கற்றுத்தாங்க இயேசப்பா. ஒருவரையும் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள், அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதிருப்பீர்கள் சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே. அப்பா, உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. உம்மை போல எல்லாரையும் நேசிக்கவும் எல்லாரிடத்திலும் தாழ்மையாய் நடந்து கொள்ளவும் என் கற்றுத் தருவீராக. இந்த காலை நேரத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் குடும்பங்களையும் உங்களுடைய செட்டைகளால மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.